Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் pineapple வச்சு ஒரு puttu ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பார்க்கவே நல்ல கலர்ஃபுல்லாகவும் சாப்பிட செம சாஃப்டாக இருக்கக்கூடிய அந்த puttu ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காம Arshi's tasty கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். pineapple puttu பண்ணுறதுக்காக ஒரு பெரிய சைஸ் பைனாப்பிளாக எடுத்திருக்கேன். நல்ல பழுத்த பைனாப்பிளாக பார்த்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த பைனாப்பிளோட தோலெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். தோல் நீக்கிட்டு அதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய முள் பகுதிகளையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. pineapple நல்லா பழுத்து இருக்கிறதுனால கட் பண்ணும்போது அவ்வளோ வாசனையாக இருக்குது. இந்த மாதிரி பழுத்த பைனாப்பிளில் பண்ணும்போது தான் புட்டுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தோலெல்லாம் நீக்கியாச்சு. இப்போ இதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துடலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த பைனாப்பிளை நல்லா பேஸ்ட் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த பைனாப்பிளில் நல்லா இனிப்பு இருக்கிறதுனால நான் எக்ஸ்ட்ராவாக சுகர் எதுவுமே சேர்க்கலை. இனிப்பு சுவை கம்மியாக இருக்க பைனாப்பிளாக இருந்துச்சுன்னா அரைக்கும் போதே அதில் 2 அல்லது 3 டீஸ்பூன் சுகர் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த puttu பண்ணுறதுக்காக அஜ்மி பிராண்டோட puttu பொடி தான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். இந்த அஜ்மியோட puttu பொடி பார்த்திங்கன்னா கேரளா, கன்னியாகுமரி சைடில் உள்ள மோஸ்ட்லி எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே அவைலபிளாக இருக்கும். பொதுவாக puttu பண்ணுறதுக்கு மாவு வாங்கும்போது இந்த மாதிரி ஸ்டீமேட் puttu பொடியாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் puttu நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அரைச்செடுத்த pineapple பேஸ்ட்டை இப்போ ஒரு அகலமான பிளேட்டில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, கலருக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் இங்கே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். சேர்த்த மஞ்சத்தூள் உப்பு ரெண்டுமே இந்த pineapple பேஸ்ட்டோட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் எடுத்திருக்க அரிசி மாவோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட், அதாவது அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். நாம் அந்த அரிசி மாவை பிசைகிறதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த பைனாப்பிளோட பேஸ்ட்டை வச்சே இந்த அரிசி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். அரிசி மாவை மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த pineapple பேஸ்ட்டோட பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நார்மல் puttu பொடியை விட இந்த மாதிரி ஸ்டீமேடு puttu பொடி நனைச்சி எடுக்கிறதுக்கு தண்ணி அதிகமாக தான் தேவைப்படும். மெஷரிங் கப்பில் சொல்லணும்னா ஒரு கப் அளவுக்கு puttu பொடிக்கு 1.25 கப் அளவுக்கு pineapple பேஸ்ட் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நாம் இப்போ அந்த அரை கிலோ அளவுக்கு puttu பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த pineapple பேஸ்ட்டோட சேர்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியோட அளவு கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி தான் தெரியும். ஆனால் இதுதான் கரெக்டான மெஷர்மெண்ட். ஏன்னா இன்னும் ஒரு 10 நிமிஷம் நாம் அந்த puttu மாவை அப்படியே ஊற வைக்க போகிறோம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்க்காம இருந்தீங்கன்னா 10 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த அரிசி மாவு நல்லா ட்ரை ஆகிடும். நாம் சேர்த்த தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்கான்றதை எப்படி செக் பண்ணலான்னா, கொஞ்சமாக மாவெடுத்து கையால் பிடிச்சு பார்த்தீங்கன்னா அந்த பிடி நிற்கணும். பார்த்தீங்களா, அந்த பிடி நல்லா இருக்குது. அடுத்து அந்த மாவை உதுத்து விட்டிங்கன்னா நல்லா உதிர்ந்து விழும்.
ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்ல இனிப்பான pineapple ஆக இருந்துச்சுன்னா அந்த புட்டுக்கு தொட்டு சாப்பிட எதுவுமே தேவையில்லைங்க, வெறுமனே சாப்பிடலாம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இனி இந்த புட்டு மாவை நம்ம ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறமா அந்த புட்டு பொடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அரிசி மாவு புட்டு பண்ணுறதுக்கான கரெக்டான பக்குவத்தில் வந்துடுச்சு. pineapple இல் நிறைய சத்துக்கள் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு சிலருக்கு இந்த pineapple பிடிக்கிறதில்ல. குழந்தைங்களுக்குமே ஒரு சில குழந்தைங்க இந்த pineapple ஐ விரும்பி சாப்பிட மாட்டாங்க. pineapple பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி புட்டா செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இனி எப்பவும் போல் நார்மலாக புட்டு வேக வைக்கிற மாதிரியே வேக வச்சு எடுத்துடலாம். புட்டு குழல்ல அந்த புட்டு சில்லை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புட்டு மாவை கொஞ்சமாக சேர்த்துடலாம். ஒரு லேயர் புட்டு மாவு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அடுத்து மறுபடியும் புட்டு மாவு சேர்த்துடலாம். புட்டு பண்ணும்போது தேங்காய் துருவல் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் புட்டு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த 1/2 கிலோ அளவுக்கு புட்டு பொடியில் நமக்கு 5லேருந்து 6 குழல் புட்டு நமக்கு தாராளமாக கிடைக்கும். லாஸ்ட்டாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த புட்டு மேக்கரில் இந்த புட்டு மாவை நிரப்புறதுக்கு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியை கொதிக்க வச்சுருங்க. புட்டு பானையில் ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் புட்டு மேக்கரை வைக்கணும். அப்போ தான் புட்டுமே சீக்கிரமாக வெந்து வரும். இனி நம்ம புட்டு வேகிறதுக்கு வெயிட் பண்ணலாம். புட்டு வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துலேயே புட்டு வெந்து வந்துடும். நல்லா ஆவி வந்ததுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இப்போ புட்டு நல்லா வெந்துடுச்சு. புட்டு மேக்கர் வாங்கும்போதே கடைகளில் ஒரு கம்பி கொடுத்துருப்பாங்க, அந்த கம்பி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி உங்கள் வீட்டில் மரக்கரண்டி ஏதாவது இருந்துச்சுன்னா அதோட பேக் சைடையுமே அந்த புட்டு மேக்கரோட அடிப்பகுதியில் ஓட்டைகள் நிறைய இருக்கும். அதில் லைட்டாக குத்தி இழுத்தீங்கனாலே புட்டு அழகாக வெளியே வந்துடும். சூப்பராக மணக்க மணக்க நம்மளோட pineapple puttu ரெடி ஆயிடுச்சு. pineapple வச்சு அந்த புட்டு ரெசிபியை நீங்கள் இன்னும் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். கேரளா ஸ்டைலில் சாப்பிட்றதா இருந்தால் அந்த புட்டோட பயறு, பப்படம், வாழைப்பழம் எல்லாம் வச்சு சாப்பிடலாம். இல்லாட்டி கடலைக்கறி, முட்டைக்கறி வச்சு கூட சாப்பிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புட்டை கொஞ்சமாக எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குங்க. கிட்ஸுக்கு கொடுக்கும்போது நாட்டு சக்கரை அல்லது சுகர் வச்சு சர்வ் பண்ணுங்க, நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த pineapple puttu வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching.